உதயநிதி துணை முதல்வராகலாம், கமலஹாசன் மாநிலங்களவை உறுப்பினராகலாம், ஆனால் விஜய் மட்டும் ஏன் முதல்வராக கூடாதாம்? thalapathivijay அவர்கள் தமிழக வெற்றிக் கழகம் என்னும் அரசியல் கட்சியை துவங்கி அரசியலில் காலடி எடுத்து வைத்துள்ளார். விஜய் கட்சி ஆரம்பித்தது யாருக்கு எப்படியோ, ஆனால் ஆளும் கட்சியான திமுக அரசிற்கு சற்று பயத்தையே கொடுத்துள்ளது என்பதுதான் உண்மை. திமுகவை எதிர்க்கும் அளவிற்கு வலுவான சக்தி தமிழ்நாட்டில் இல்லை என்று இருந்த நிலையில்தான் thalapathivijay அவர்கள் அரசியலில் காலடி எடுத்து வைத்தார். கிட்டத்தட்ட ஆரம்பித்த இரண்டு ஆண்டுகளுக்குள்ளேயே மக்கள் ஆதரவு பெருவாரியாக பெற்று ஒரு வலுவான கட்சியாக மாறியுள்ளது தளபதியின் தமிழக வெற்றிக் கழகம். இதை திமுக அரசு சற்றும் எதிர்பார்க்கவில்லை. தமிழக வெற்றிக் கழகத்தின் செயல்பாடுகளும் சிறப்பாகவே உள்ளது. இதனால் திமுக கூட்டணியினர் விஜயை எப்படி வீழ்த்தலாம் என்று எண்ணி அவர் மீது வன்மையான விமர்சனத்தை கக்க தொடங்கியுள்ளனர். கூத்தாடி விஜய் எப்படி முதல்வர் பதவிக்கு ஆசைப்படலாம்? கூத்தாடிகள் நடிக்கிற வேலையை மட்டும்தான் பார்க்க வேண்டும், நாட்டை ஆள ஆசைப்படக்கூடாது. அதற்கு கூத்தாடி விஜய்க்கு என்ன தகுதி இருக்கிறது என்று தொடர்ந்து வன்மையான விமர்சனங்களை அள்ளி வீசி வருகின்றனர். இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் தமிழக வெற்றிக் கழக தோழர்கள் பேசியுள்ளனர். கூத்தாடி உதயநிதி துணை முதல்வர் ஆகலாம், கூத்தாடி கமலஹாசன் மாநிலங்களவை உறுப்பினராக கூட இருக்கலாம், ஆனால் thalapathivijay மட்டும் முதல்வராக ஆசைப்படக்கூடாதா மக்களே? கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள் மக்களே. விஜய் என்ன தனக்கு பட வாய்ப்புகள் இல்லாத காரணத்தால் அரசியலுக்கு வருகிறாரா? இல்லை, காசு இல்லாமல் அரசியலுக்கு வருகிறாரா? அவர் தனக்கு கிடைக்கும் இருநூறு கோடி சம்பளத்தை விட்டுவிட்டு மக்களுக்காக அரசியலுக்கு வருகிறார். தன்னை இந்த அளவிற்கு வளர்த்துவிட்ட மக்களுக்காக தன்னால் முடிந்ததை செய்ய வேண்டும் என்ற ஒரே நோக்கில்தான் அரசியலில் களமிறங்கியுள்ளார். நல்ல மனிதர் விஜயகாந்தை நாம் இழந்துவிட்டோம். இனி ஒரு வாய்ப்புதான் மக்களே. நிச்சயம் நாம் தளபதி விஜயையும் இழக்கக்கூடாது. கூத்தாடி கூத்தாடி என்று கதறிக்கொண்டிருக்கிற திமுகவிற்கு தகுந்த பதிலடியை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கொடுப்போம். வெற்றி நிச்சயம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் thalapathivijay அவர்கள் மக்கள் சக்தியோடு நிச்சயம் முதல்வராவார்.